Hey, excuse me, Mr. Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, இது Son of Cycle Kadai Kanthasamy வீடு தானே? நாங்கள் ராதா கேட்டரிங்கிலிருந்து கதைக்கிறோம். Son of Cycle Kadai Kanthasamy 70 பேருக்கு மத்தியான சாப்பாடு ஓட பண்ணி இருந்தவர். அதுதான் எப்ப கொண்டு டெலிவர் பண்றேன்னு சொல்லி.
70 பேருக்கு சாப்பாடு ஓட பண்ணினதோ? தம்பி கொஞ்சம் போனை வை, நான் இவர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு அடிக்கிறேன். சரியோ தம்பி? இஞ்சப்பா, ஏனப்பா 70 பேருக்கு சாப்பாடு ஓட பண்ணி நீங்கள்?
இன்றைக்கு வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் உமக்கு தெரியுமோ?
ஓமாப்பா தெரியும், எங்கட மகளை பொம்பளை வாக்க வரியினம், மாப்பிள்ளை வீட்டுக்காரர் மட்டும் வாரன்னு சொன்னவ எங்கட வீட்டுக்கு சேர்த்து அங்க ஒரு 10 பேருக்கு 15 பேருக்கு சாப்பாடு சரிதானே? ஏன் 70 பேருக்கு எடுத்தனே?
இங்கே வேறும் இது வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் எங்களோட வீட்டுக்காரரும் கலந்து பேசுகிற கல்யாணம் இல்லை. ஏனென்று சொன்ன பாருங்க, இப்போ சின்னஞ்சிறுசுகள் வந்து தாங்கள் ஆசைப்பட்டு போட்டு கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லுவினோம். நாளைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளாக பிரிஞ்சு எங்களோட மகள் எங்களோட வீட்டை வரவும் மாப்பிள்ளை வந்து அவற்றை வீட்டையும் போகிறதும் தான் இங்கே நடக்குது. அதால் வந்து பாருங்கோ, நான் இந்த முறை இந்த சம்மந்த கலப்பை ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறேன். மாப்பிள்ளை பக்கத்திலேருந்து 40 பேரை வர சொல்லியிருக்கிறேன், எங்களோட பக்கத்திலேருந்து ஒரு 30 பேரை வர சொல்லியிருக்கிறேன்.
என்னப்பா எங்கட பக்கத்துல அந்த 30 சொந்தக்காரர் வர சொல்லியிருக்கீங்களே.
எல்லாருக்கும் சொல்லி இருக்கிறோம், எல்லாரும் வருவினம். அந்த லிவிங் ரூமில் ரெண்டு பக்கமாக பிரித்து கிடக்குது. ஒரு பக்கம் எங்களோட பொம்பளை பகுதி இருக்கணும், அங்கால மாப்பிள்ளை பகுதி இருக்கணும். வந்த அப்புறம் நான் எல்லாம் விவரமாக சொல்கிறேன், என்னை ஒன்றும் குழப்பாதை. இந்த ஆக்கள் வந்துட்டு நம்ம போல போய் கதவை திறவும். வாங்கோ வாங்க வாங்க வாங்கோ வாங்கோ சம்மந்தி, வாங்க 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 வாங்க, உள்ளுக்க வாங்க உள்ளுக்க வாங்க. சரி, இந்த நீங்கள் சம்மந்தி உங்களுடைய ஆக்களை கூட்டி கொண்டு போய் அந்த லிவிங் ரூமில் இந்த இடப்பக்கம் இருங்கோ, எங்களுடைய ஆக்கள் வந்து வேலை பக்கம் இருக்கட்டும். எல்லாருக்கும் கதிரையெல்லாம் போட்டிருக்குது, வடிவாக இருங்கோ.
சம்மந்தி என்ன சம்மந்தி, எங்கட பக்கத்துல இருந்து கன பேரை கூப்பிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் இது எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு சொல்லுவோம் முதலில் நீங்க கூப்பிட்டு இருக்கிறீங்க.
எல்லாம் விஷயத்தோட நான் சொல்கிறேன், போய் இருங்கோ. ரெண்டு பக்கம் இருந்துட்டீங்களானே. இப்போ என்னென்று சொன்னால் பாருங்கோ, இப்போ வந்து எங்கட பக்கம் பொம்பளை பக்கத்தால் 35 பேர் இருக்கிறீங்கள், உங்களோட மாப்பிள்ளை பக்கத்துலேருந்து 40 பேர் 35 பேர் இருக்கிறீங்கள். உங்களோட கதிரைக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை பேப்பர் இருக்குது பாருங்கோ, அதில் எடுத்து இப்போ மாப்பிள்ளை பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து உங்களுக்கு எந்த மகளை பிடிச்சிருந்தால், அதாவது உங்களோட சொந்தக்கார படியனுக்கு கட்டி கொடுக்க உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் ஏசோ நோ என்று போட்டு அதில் ஒரு போட்டுட்டு பக்கத்தில் ஒரு பெட்டி, முன்னுக்கு ஒரு பெட்டி வச்சிருக்கிறேன், அதில் கொண்டு வந்து உங்களை இதை போடுங்க. போடைக்குள்ள ஒருத்தருக்கு காட்டாதீங்க, நீங்கள் ஏசு எழுதுறதையும் நோ எழுதுறதையும் காட்டாதீங்க, சின்ன எழுதுங்க. அது கணக்கு தான். இப்போ வந்து பொம்பளை பகுதியில் இருந்து உங்களுக்கு வந்து மாப்பிள்ளையை பிடிச்சிருந்தால், அதாவது எந்த பக்க ஆட்களுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்தால் நீங்கள் ஏசோ நோன்னு சொல்லி போட்டு நீங்கள் எழுதி போடுங்கோ. சரியோ? பிறகு வந்து பார்ப்போம், எல்லாத்தையும் ஓட்டுகளை கவுண்ட் பண்ணி பார்ப்போம், என்ன மாதிரி முடிவு வருதுன்னு செய்வோம். என்னென்னு சொன்னால் பாருங்கோ, சில வேளையில் இப்போ நான் வந்து இப்போ உங்களுடைய ஆக்கள்கிட்ட வந்து எப்படி உங்களோட மாப்பிள்ளை என்று கேட்டால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, வெட்கப்படுவீர்கள். என்னென்னா கேட்டாலும் அவன் நல்லபடியாக நல்ல தங்கமான படிகள் என்று கேட்பீங்க. இப்போ ஏசோ நோ என்று எழுதிவிட்டால் யார் போட்டதுன்று தெரியாதானே. எங்களோட மகளை நேரடியாக எங்களை சொந்தக்காரர்கிட்ட கேட்டாலும் தெரியாது, ஏசோ நோவண்டா தெரியாது தானே. சரி, எல்லாரும் போட்டுட்டீங்க. போட்ட உடனே நீங்கள் போய் அவுட்டோரில் எல்லாருக்கும் நான் சாப்பாடு செட் பண்ணி வச்சிருக்கிறேன், போய் சாப்பிடுங்கோ. அங்கே இருக்கேக்குள்ள இந்த கல்யாணம் என்ன மாதிரி எல்லாரும் ஓம்பட்டிருக்கிறீங்களோ, ஏசரில் இருக்கிறீங்களோ, அல்லது இன்னும் திருப்பி செகண்ட் ரவுண்ட் போட்டிங்க கூட வந்து வடிவாக க்ளீனாக உங்களுக்கு தெரியும்.
சம்மந்தி சரி, எல்லாரையும் வெளியால வர சொல்லி போட்டீங்கள். இப்ப வெளியால இருக்கிறவங்களுக்கு என்னண்டு உள்ளுக்குள்ள நடக்கிற ஓட்டிங் முடிவு தெரியும், எத்தனை பேர் ஓம் பண்றது எத்தனை பேர் இல்லைன்றது எப்படி தெரியும்?
எங்கே இருக்கிறீங்கள்? வெளியால் இருந்து கொண்டு பேக்யார்டில் இருந்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு எங்கட வீட்டு சிம்மினியை பாருங்கோ. கருத்த புகை வந்தது என்று சொன்னால் இன்னும் முடிவு எடுக்கலைன்னு அர்த்தம். அதாவது வந்து திருப்பி ஒருக்கா ஓட்டிங் போட்டு தான் நாங்கள் முடிவெடுக்கணும். வெள்ளை புகை வந்தது என்று சொன்னால் ரெண்டு பேர் பாட்டியும் ஓகே சொல்லிட்டுனா கல்யாணத்தை வைக்கலாம்னு அர்த்தம். பொறுங்கோ வாரன்னு இது ஒரு புகை வருந்தானே. அங்கே கடைசி மகனை ஓட்டை போட்டு அதை எரிக்க சொல்லி இருக்கிறான், புகை வர்ற மாதிரி எரிப்பான் அவன். எரிக்க சிம்மினி வர நீங்கள் சாப்பிடுங்கோ.
சம்மந்தி நீங்கள் சொன்னது மாதிரி சிம்முனிகளால கருத்த புகையிலே வருகுது.
கருத்த புகை வந்தால் என்ன, செகண்ட் ரவுண்ட் போவோம், இன்னும் முடிவெடுக்க. இந்த கல்யாணங்கள் கொஞ்சம் ஈஸியாக முடிவெடுக்கல, அது பாருங்கோ. அதான் கருத்த புகை வரட்டும், கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். திருப்பி போய் சாப்பிட்டு போய் திருப்பி ஓட் பண்ணுவோம். வெள்ளை புகை வர மட்டும் போட்டிங் நடக்கத்தானே வேணும்.
சம்மந்தி சம்மந்தி இது என்ன கருத்த புகையோட நெருப்பு புகையும் இல்லை வருகுது சிம்முனிகளால, என்னென்று பாருங்க கொஞ்சம்.
என்னது நெருப்பு புகை வருதோ?
ஐயோ ஐயோ, இந்த மனுஷனுக்கு நான் சொன்ன நான் தேவையில்லாத வேலை பார்க்காதேங்கோ பார்க்காதேங்கோன்னு சொல்லி புகை வர கொளுத்துறன் கொளுத்துறன்னு பேப்பரை கொளுத்தி கொளுத்தி வீடெல்லாம் ஏறி இதுஞ்ச. ஐயோ கடவுளே, மகளுக்கு சீதனத்துக்குண்டு வச்சிருந்த வீடெல்லாம் எரிஞ்சு போச்சு. ஐயோ, இந்த மனுஷன் பாக்குற வேலை இனி வீடும் போச்சு. இந்த மகளுக்கு சீதனத்துக்கு எங்க போறது தெரியாம கிடக்கு. வந்துட்டார். வெள்ளை புகை வந்தா முடிவு வந்துட்டுது, கருத்த புகை வந்தா முடிவு இன்னும் எடுக்கலன்ட்டு எங்கெல்லாம் இருந்து பழகினாரோ தெரியா இந்த பழக்கத்தை. கடைசியா வீடு போனதுதான் மிச்சம்.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊரென்ன சொந்த வீடென்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன?
Hey, excuse me, Mr. Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.